எங்களது PORKALAM சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று நாம் வருகின்ற வைகுண்ட ஏகாதசியின் மகிமைகள், புராண வரலாறு, சொர்க்க வாசல் ஏன் திறக்கப்படுகிறது, விரத நாளன்று கடைபிடிக்க வேண்டிய எளிமையான 5 விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி திதியானது வியாழக்கிழமை 9/1/2025 அன்று மதியம் 12:04 மணிக்கு ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை 10/1/2025 அன்று காலை 10:02 மணிக்கு முடிகிறது. அதனால் சூரிய உதயத்தை கருத்தில் கொண்டு வைகுண்ட ஏகாதசி விரதமானது 10/1/2025 வெள்ளிக்கிழமை என்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரதம் தசமி திதி 9/1/2025 அன்று ஆரம்பித்து ஏகாதசி திதியான 10/1/25 முழு நாள் விரதமிருந்து துவாதசி திதி 11/1/2025 அன்று பாரணையோடு முடிவடைகிறது. ஏகாதசி என்றால் 11வது நாள் என்று பொருள். ஒரு மாதத்தில் வரும் வளர்பிறை, தேய்பிறை என்னும் இரண்டு பட்சங்களிலும் வரும் 11வது நாள் ஏகாதசி. இந்த திதி இறை வழிபாட்டிற்கே உரியது என்பது ஆன்றோர்கள் கருத்து. மற்ற நாட்களிலெல்லாம் நம் உடலும் மனமும் உலகியல் ரீதியில் எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கும். அப்படி இயங்கும் இந்திரியங்களுக்கு ஓய்வு வழங்கும் விதமாக ஏகாதசி திதியை தேர்வு செய்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். ஏகாதசி என்று உண்ணா நோன்பிருந்து விரதம் இருக்கும் பொழுது உடல் உள்ளூர தூய்மை செய்கிறது. உடலை மட்டும் தூய்மை செய்து கொண்டு புத்துணர்வு கொண்டால் போதுமா? உடல் இயங்காத போது கூட இயங்கிக் கொண்டிருப்பது மனம் அல்லவா? எனவே அதற்கு ஓய்வும் புத்துணர்ச்சியும் வேண்டுமல்லவா? அதற்கு நம் முன்னோர்கள் செய்த ஏற்பாடுதான் வழிபாடு. நம்மை காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவை தியானம் செய்திருந்தால் அவனருள் நிறைந்து மனம் புத்துணர்ச்சி கொள்ளும். மேலும் ஏகாதசி நாளில் நாம் வழிபாடு செய்தால் நம் மனதின் விருப்பங்கள் நிறைவேறும் என்கின்றன புராணங்கள். இந்த ஏகாதசி தோன்றிய புராண வரலாறு. கிருதயுகத்தில் முரண் என்ற அசுரன் இருந்தான். அகந்தையால் அக்கிரமம் செய்து கொண்டிருந்த அவனை அழிக்க மகாவிஷ்ணு புறப்பட்டார். மாபெரும் யுத்தம் நடந்தது. முரணின் படைகள் எல்லாம் அழிந்தன. அவன் மனம் மாற ஒரு வாய்ப்பு கொடுக்க நினைத்த விஷ்ணு பத்ரிகாசிரமத்தில் உள்ள குகை ஒன்றில் போய் யோக நித்திரையில் ஆழ்ந்தார். இறைவனுக்கு ஏது உறக்கமும் விழிப்பும்? அது ஒரு பாவனை. ஆனால் அசுரன் அதை அறியவில்லை. மகாவிஷ்ணு உறங்குகிறார், இப்போது அவரை தாக்கினால் அழித்து விடலாம் என்று நினைத்து வாளை ஓங்கினான்.
அப்போது விஷ்ணுவின் திருமேனியிலிருந்து ஓர் அழகிய பெண் வெளிப்பட்டாள். அவள் அசுரனை நோக்கி ஓர் ஓங்காரம் எழுப்பினாள். அந்த ஓங்கார ஒளியில் எழுந்த அக்னி அசுரனை பொசுக்கியது. அப்போது கண் விழித்த விஷ்ணு அந்த பெண்ணைக் கண்டு, நீ யார், நடந்தது என்ன என்று கேட்க, அவள் பணிவோடு, நான் தங்களிடமிருந்து தோன்றியவள், என் சப்தத்தால் அசுரன் அழிந்தான் என்று கூறினாள். இதை கேட்டு மகிழ்ந்த விஷ்ணு, நான் உனக்கு ஏகாதசி என்று பெயரிடுகிறேன். நீ தோன்றிய இந்த திதி மிகவும் புண்ணியம் நிறைந்ததாக கருதப்படும். அந்த நாளில் விரதமிருந்து என்னை வழிபடுபவர்களுக்கு சகல செல்வங்களையும் அருள்வதுடன் முடிவில் வைகுண்ட பதவியையும் அருள்வேன் என்று அருளினார். அன்று முதல் பெருமாளை வழிபட உகந்த நாளாக ஏகாதசி திதி மாறியது. ஏகாதசி உற்பத்தியான நாள் என்பதால் மார்கழி மாதம் வரும் ஏகாதசி உற்பன்ன ஏகாதசி என்று போற்றப்படுகிறது. மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி என்று போற்றப்படும். மது கைடபர்கள் ஆகிய அசுரர்கள் பகவான் மகாவிஷ்ணுவோடு யுத்தம் செய்து முடிவில் அவரின் பராக்கிரமத்தை அறிந்து அவரை சரணடைந்து தங்களுக்கு வைகுண்ட பதவி வேண்டும் என்று கேட்டனர். விஷ்ணுவும் மகிழ்ந்து சொர்க்க வாசலை திறந்து அவர்களை வைகுண்டத்தில் சேர்த்து கொண்டார். அப்போது பகவானே, மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி திதியான இந்த நாளில் எங்களுக்கு சொர்க்க வாசலை திறந்து அருளியது போன்று யாரெல்லாம் தங்களின் ஆலயத்திற்கு வந்து உங்களை வணங்குகிறார்களோ அவர்களுக்கும் சொர்க்க வாசலை திறந்து வைகுண்ட பதவியை அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். மகாவிஷ்ணுவும் அவ்வாறே ஆகட்டும் என்று வரம் தந்தார். அதன் சாட்சியாகவே இன்றும் பெருமாள் ஆலயங்களில் வைகுண்ட வாசல் திறக்கும் வைபவம் ஒவ்வொரு மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி என்றும் நடைபெறுகிறது. இந்த நாளில் சொர்க்க வாசல் வழியாக நுழைந்து சென்று பெருமாளை வைகுண்ட வாசனாக கண்டு தரிசனம் செய்தால் மோட்சம் நிச்சயம் என்பது ஐதீகம். இந்த வைகுண்ட ஏகாதசி என்று கடைபிடிக்க வேண்டிய 5 முக்கிய விஷயங்கள். முதலாவதாக, வைகுண்ட ஏகாதசி என்றாலே இரவு விழித்திருப்பது என்பது பிரசித்தம். உறங்காமல் இருந்தால் மட்டும் போதாது, பெருமாளை நினைத்து பஜனை செய்ய வேண்டும். வைகுண்ட ஏகாதசி வைபவமே தமிழ் மறைகளான 4000 திவ்ய பிரபந்தத்தை போற்றுவதாக உருவாக்கப்பட்டது ஆகும். அப்படிப்பட்ட அந்த வைபவத்தில் நாம் ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களை பாடி பெருமாளை வழிபடுவது விசேஷம். பாசுரங்கள் பாடத் தெரியாது என்பவர்கள் ராமா, கிருஷ்ணா, நாராயணா என்ற தெய்வ நாமங்களை ஜபம் செய்து கொண்டிருந்தாலே போதுமானது. அதிகாலை வேளையில் ஹரிநாம ஜபம் செய்வதன் மூலம் பெருமாளின் அருளுக்கு பாத்திரம் ஆகலாம். இரண்டாவதாக, ஏகாதசி நாளில் உணவு கட்டுப்பாடு அவசியம். பொதுவாக தசமி நாளிலிருந்தே விரதம் தொடங்கிவிடும். தசமி இரவு உணவை தவிர்த்து விட வேண்டும்.
மறுநாள் ஏகாதசி நாளில் முற்றிலும் ஆகாரம் இல்லாமல் இருப்பது உத்தமம். துளசி தீர்த்தம் சாப்பிடலாம். முடியாதவர்கள், வயதானவர்கள், குழந்தைகள் அரிசியை பின்னம் செய்து தயாரிக்கப்படும் கஞ்சி, உப்புமா போன்றவற்றை சாப்பிடலாம். பழங்கள், பால் ஆகியவற்றை பெருமாளுக்கு நிவேதனமாக சமர்ப்பித்து அதை எடுத்துக்கொள்வது விசேஷம். மறுநாள் துவாதசி என்று காலை பெருமாளை தரிசனம் செய்து பின் துளசி தீர்த்தம் அருந்தி உணவெடுத்து கொள்ள வேண்டும் என்பார்கள். இதற்கு பாரணை என்று பெயர். மூன்றாவதாக, வைகுண்ட ஏகாதசி என்று கட்டாயம் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பு. இதன் மூலம் மனமும் உடலும் புத்துணர்ச்சி கொள்ளும். அவ்வாறு பெருமாள் கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டில் அதிகாலையில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாளுக்கு துளசி சமர்ப்பணம் செய்து வணங்க வேண்டும். நான்காவதாக, பகலில் உறங்கவே கூடாது. இரவெல்லாம் விழித்திருந்தோமே என்று சொல்லி பகலில் உறங்குவது முறையல்ல. பகலிலும் இறை வழிபாட்டிலேயே செலவிட வேண்டும். இந்த காலகட்டத்தில் பலரும் அலுவல் காரணமாக பணிக்கு போக வேண்டிய சூழ்நிலை நிலவுகிறது. எனவே முழு நேரமும் இறை வழிபாடு செய்து கொண்டிருக்க முடியாது. ஆனால் தவறாமல் சந்தி வேளைகளான நண்பகல், பிரதோஷ வேளைகளில் இறைவனை நினைத்து மனதுக்குள் வழிபட வேண்டியது அவசியம். மனம் ஒன்றிச் செய்யும் சில நிமிட வழிபாடு நமக்கு பெரும் பலனை தரும். ஐந்தாவதாக, மறுநாள் துவாதசி என்று பாரணை முடிந்து உணவருந்தும் முன்பாக தானம் செய்வது சிறப்பு. துவாதசி என்று தன் வீட்டு வாசலுக்கு வந்து பிச்சை கேட்ட ஆதிசங்கரருக்கு கொடுக்க ஏதும் இல்லையே என்று வருந்தி தன்னிடம் இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை தானம் செய்தாள் ஒரு பெண். அந்த பெண்ணின் வறுமையை உணர்ந்த சங்கரர் கனகதாரா தோத்திரம் பாட அன்னை மகாலட்சுமி பொன்மாரி பொழிந்தார். இது உணர்த்தும் செய்தி, துவாதசி என்று கட்டாயம் தேவை இருப்போருக்கு தானம் செய்ய வேண்டும் என்பதுதான். அவ்வாறு செய்யும் பொழுது இறைவனின் அன்புக்கும் கருணைக்கும் உரியவர்களாக நாம் ஆவோம். இந்த பதிவின் மூலம் வைகுண்ட ஏகாதசி எப்போது, அதன் மகிமைகள், வைகுண்ட ஏகாதசியின் பின்னணியில் உள்ள வரலாறு, சொர்க்க வாசல் ஏன் திறக்கப்படுகிறது, விரத நாளன்று நாம் கடைபிடிக்க வேண்டிய எளிமையான 5 விஷயங்களை பற்றி தெள்ளத் தெளிவாக அனைவரும் தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளது என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு அற்புதமான சிறப்பான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.